ஸோ அவருடைய ரெலவன்ஸை தக்க வச்சுக்கல அப்படின்னு சொன்னா கூட்டணியில இருந்து அவருடைய இம்பார்ட்டன்ஸ் ரொம்பவே குறைஞ்சிரும்ன்றது அவருக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்றாங்க, ஆனா அவர் மேடையில பேசினதெல்லாம் வந்து தொடர்ந்து மது விற்பதற்கு முட்டு கொடுப்பதற்கான காரணங்களை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர, வேற கேக்குற லாட்டரியை ஒழிச்சாங்க இதே தமிழகத்துல, ஏன் அதனால வரி இழப்பெல்லாம் வரலையா? அது என்ன மதுவை ஒழிக்கணும்னா மட்டும் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கணும் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. பீகார் வந்து எல்லாத்துலயும் கீழே இருக்கு, வடக்கன் அப்படின்னு வேற சொல்றோம். ஆனா அவங்களால சாதிக்க முடிஞ்சது நம்மால சாதிக்க முடியலையே. ஏன்? வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து பாட்னா ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாருங்க. அவரு அந்த ஸ்டேட்ல வாங்கின பாட்டில் ஏதோ இருந்திருக்குது போல இருக்குது, பையில அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. இல்லைங்க அது வாங்கினது கொஞ்சம் வச்சிருந்தது தெரியாம எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா அதெல்லாம் கேட்கல, இங்க உள்ளவே வரவே கூடாது அப்படின்ட்டாங்க. மதுவை ஒழிக்கணும்னா ஒரே நிமிஷத்துல முடிஞ்சிருங்க. எப்படி அந்த பக்கம் நாங்க நீட்டு ஒழிப்பு நீட்டு ஒழிப்புன்னு கைது வாங்கிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த பக்கம் மது விலக்கு அப்படின்னு இவங்களை கைது வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சாராய கடைகளை மூடிவிட்டால் 26இல் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப மூடலன்னா ஆட்சிக்கு வராதா? ஏன் 2026 வரைக்கும் போனா அதை இப்பவே மூடுங்களேன். தேர்தலுக்கு முன்பு எதுக்கு மூடணும்? இப்பவே மூடிருங்க. தேசிய கல்விக் கொள்கைனா ஏத்துக்க மாட்டாங்க, அப்ப தேசிய மது விலக்கு கொள்கையை மட்டும் ஏத்துப்பாங்களா அப்படின்னு தமிழிசை அவர்கள் கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு திருமா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? இல்ல இல்ல அது வேற இது வேற, அதாவது இது உடலுக்கு தீங்கானது அப்படின்னு தெரிஞ்சும் அரசாங்கமே அதை விற்பாங்களாம். ஆனா வந்து ஐயோ எங்களுக்கு வந்து இதை நடத்தணும்னு ஆசையே இல்லை, மூடணும்னு தான் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இனிமே யாரும் என்னுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொன்னா சிறுத்தைகள் யாரும் கடை பக்கம் போக கூடாது, ஒரு சொட்டு கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை அவர் சொன்னா கேட்க மாட்டாங்களா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
விசிகா கட்சியானது இப்போது மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தி முடித்து இருக்கிறது. இப்போது இது நடத்துவதற்கான காரணம் என்னவா நீங்க பாக்குறீங்க?
வெரி சிம்பிள்ங்க. திருமா அவர்களுடைய ரெலவன்ஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதாவது அவர் யாருக்காக கட்சி நடத்துகிறார், யாருக்காக போராடுகிறார் அப்படின்றதெல்லாம் வந்து டோட்டலி அவுட் ஆஃப் சிங்க். அவருடைய அந்த கோர் ஓட் பேங்க் அப்படின்னு சொல்றவங்க அவங்கெல்லாம் வந்து டிஸ்என்சாண்டட் அப்படின்னு சொல்லணும். ஸோ அவருடைய ரெலவன்ஸை தக்க வச்சுக்கல அப்படின்னு சொன்னா கூட்டணியில இருந்து அவருடைய இம்பார்ட்டன்ஸ் ரொம்பவே குறைஞ்சிரும்ன்றது அவருக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஸோ அதுக்காகத்தான் இந்த முன்னெடுப்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்றாங்க, ஆனா அவர் மேடையில பேசினதெல்லாம் வந்து தொடர்ந்து மது விற்பதற்கு முட்டு கொடுப்பதற்கான காரணங்களை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர அதெல்லாம் கிடையாதுங்க. இதை வந்து ஒழித்தே தீரணும். வேற கேக்குற லாட்டரியை ஒழிச்சாங்க இதே தமிழகத்துல, ஏன் அதனால வரி இழப்பெல்லாம் வரலையா? நிறைய வந்தது இல்ல. இப்போ அத முன்னாள் எம்பி செந்தில்குமார் அவர்கள் அவர் என்ன சொன்னாரு, மறுபடியும் லாட்டரி ஆரம்பிக்கணும்னு எங்க கிட்ட வந்து அப்ரோச் பண்ணாங்க, நாங்க முடியாதுன்னு சொல்லிட்டோம், நிறைய வரி வரும் அப்படின்னு சொன்னாங்க, நாங்க கேட்கல அப்படின்னு அவர் சொன்னாரு. முன்னாள் எம்பின்றதுனால அவர் சொல்றதை நம்ம அப்படியே தலையாட்டி ஏத்துக்க வேண்டியதுதான், அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. அப்போ அந்த வருமானம் வேணாம் தானே ஒதுக்கினாங்க, இதுக்கு யாரும் ஒன்றிய அரசாங்கம் எங்களுக்கு நிதி உதவி கொடுக்க வேண்டும் அப்படின்லாம் போயிட்டு கோஷம் போடலையே. அது என்ன மதுவை ஒழிக்கணும்னா மட்டும் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கணும் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க.
சரி, இப்ப மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கணும்னா இப்ப பீகார்ல என்ன பண்றாங்க? நம்ம தான் சொல்றோம்ல பாருங்க, பொருளாதாரத்துல வந்து நம்ம எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம், எவ்வளவு தொழிற்சாலைகள் வருது, இந்த வெளிநாட்டிலிருந்து வருகின்ற தொழில் நிறுவனங்கள்லாம் நேரா வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வராங்க. எல்லா குறியீடுகளிலும் நம்ம உச்சத்துல இருக்கோம். நம்ம GSDP என்ன அளவுல இருக்கு, பர் கேபிட்டா என்ன அளவு இருக்கு, அதுக்கப்புறம் கல்வி அறிவு எவ்வளவு உச்சத்துல இருக்கு, இந்த மருத்துவ வசதிகள் எவ்வளவு உச்சத்துல இருக்கு, சாலை வசதிகள் எல்லாம் சொல்றோம். பீகார் வந்து எல்லாத்துலயும் கீழே இருக்கு, வடக்கன்ஸ் அப்படின்னு வேற சொல்றோம். ஆனா அவங்களால சாதிக்க முடிஞ்சது நம்மால சாதிக்க முடியலையே, ஏன்? இதுக்கு யாராவது பதில் சொல்லுவாங்களா? பீகார்ல சத்தம் காட்டாம அவர் செஞ்சுட்டு போயிட்டார், சக்சஸ்ஃபுல்லா ஓடின்னு இருக்குது. இப்ப கள்ளச்சாராயத்தை விடுங்க, அது எப்பவோ ஒரு தடவை நடந்த இன்சிடென்ட். பீகார்ல ஒருத்தர் வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து பாட்னா ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாருங்க. அவரு அந்த ஸ்டேட்ல வாங்கின பாட்டில் ஏதோ இருந்திருக்குது போல இருக்குது, பையில அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. இல்லைங்க அது வாங்கினது கொஞ்சம் வச்சிருந்தது தெரியாம எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா அதெல்லாம் கேட்கல, இங்க உள்ளவே வரவே கூடாது அப்படின்ட்டாங்க. அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா அவங்க செயல்படுத்தும் போது ஏன் நம்மால முடியாது? நம்ம தான் எல்லாத்துலயும் நம்பர் 1ல இருக்கோமே. நம்ம முதலமைச்சர் வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 முதலமைச்சர், தமிழ்நாடு எல்லாத்துலயும் நம்பர் 1ல இருக்குது. இப்ப கூட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து போட்டாங்க பாருங்க, வேலை வாய்ப்புகளில் வந்து தமிழகம் முதலிடத்தில் இருக்கின்றது அப்படின்னு. அதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் இருந்தது, அதை பத்தி யாருமே பேசல. இது வரைக்கும் அந்த பட்டியல்ல எங்கேயோ இருந்த உத்தரப்பிரதேசம் பல இடங்கள்ல 3, 4ன்னு வந்திருக்கு. நீங்க அதை பாத்தீங்களா? பெரிய ஆச்சரியம். இந்த அதுவும் வேல்யூ அடிஷன் ஆகட்டும், இல்ல வந்து ப்ரொடக்ஷன் ஆகட்டும், இந்த எம்ப்ளாய்மெண்ட், நம்பர் ஆஃப் இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது பல இடங்கள்ல அந்த முதல் 5க்குள்ள உத்தரப்பிரதேசம் வந்திருக்கு. ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி இதை நினைச்சு பார்த்திருக்க முடியுமா? சோ இதே வேகத்துல அவங்க வந்தாங்கன்னா இன்னும் ஒரு அடுத்த 5 வருடங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்பர் 1 நம்பர் 2ல வருவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஊபி, உத்தரப்பிரதேசம், நீங்க வேற ஏதாவது தப்பா நினைச்சுக்காதீங்க. அதனால இதை மதுவை ஒழிக்கணும்னா ஒரே நிமிஷத்துல முடிஞ்சிருங்க. எப்படி அந்த பக்கம் நாங்க நீட்டு ஒழிப்பு நீட்டு ஒழிப்புன்னு கைது வாங்கிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த பக்கம் மது விலக்கு அப்படின்னு இவங்களும் கைது வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல என்ன பண்ண போறாங்க? இதுல வேற ஒண்ணு சொல்லியிருக்காரு அவர், என்னது, சாராய கடைகளை மூடிவிட்டால் 26இல் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப மூடலன்னா ஆட்சிக்கு வராதா? இதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க விஜய். சாராய கடையை மூடாவிட்டால் அப்ப 26இல் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வராது அப்படின்னு திருமா அவர்கள் சொன்னதா தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன் 2026 வரைக்கும் போனா அதை இப்பவே மூடுங்களேன். தேர்தலுக்கு முன்பு எதுக்கு மூடணும், இப்பவே மூடிருங்க. அதை சொல்ல முடியலையே யாராலும். அவர் தீர்மானத்துல ஒண்ணு சொல்லியிருக்காரு பாருங்க, கனிம வளங்களுக்கு வந்து இப்ப மாநில அரசாங்கமே வரி போடலாம்னு சொல்லிட்டாங்க, அதனால வருவாய் உங்களுக்கு வரப்போகின்றது அப்படின்லாம் சொல்லிட்டாரு. சரி, அப்ப வருவாய் வரத்துக்கு வேற வழி வந்துச்சு இல்ல, அப்ப இதை மூடிருங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. தீர்மானம் ஒண்ணு சொல்கிறது, மேடையில அவர் பேசினது வேற. எதுல எத்தனை பர்சன்ட் ஆல்கஹால் இருக்கு அப்படின்னு வேற விளக்கமா சொல்லியிருக்காரு. கோர்ஸ் அது அடர்த்தியா இருக்கு, உடம்புக்கு கெடுதின்னு சொல்லியிருக்காரு. உடம்புக்கு கெடுதின்னு அதை ஏங்க விற்கணும்?
இப்போ அந்த குத்கா எல்லாம் வந்து உடலுக்கு கெடுதி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க. பார்டர்ல இருந்து இங்க வேற ஸ்டேட்ல இருந்து எடுத்துன்னு வந்தா அதெல்லாம் வந்து உடனே சீஸ் பண்ணிடுறாங்க. போலீசார் வந்து கண்காணிப்போடு இருந்து இவ்வளோ கிலோ குத்கா இல்ல இவ்வளோ மதிப்புள்ள குத்கா பறிமுதல் செய்யப்பட்டது அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம நிறைய பாக்குறோம். உடம்புக்கு கெடுதின்றதுனால தானே அதை தடை செஞ்சுக்கிறோம், அதை வந்து நம்ம சீஸ் பண்றோம். அப்ப மது மட்டும் என்ன, வைட்டமின், மினரல், கார்போஹைட்ரேட், உடலுக்கு தேவையான இந்த எசென்சியல் ஒமேகா 3 அதெல்லாம் இருக்குதா? அப்புறம் என்ன அதையும் தடை பண்ணிட்டு போக வேண்டியது தானே? சொல்ல போனா இதுல முழு மூச்சா இருக்கிற ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா பாமக. அவங்க வந்து மது மட்டும் இல்ல, பீடி சிகரெட்டு. ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த புகையிலைய ஒழிக்கணும் அப்படின்னு கடுமையாக பாடுபட்டு வருகிறார்னு வச்சுக்கோங்களேன். இதை விட கொடுமடா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு அவரு. அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்களாம், அவங்க ஜாதிய கட்சியா, பாஜக வந்து மதவாத கட்சியா. அப்ப இவர் என்ன மாதிரி அரசியல் பண்ணினுக்கிறான்னு கொஞ்சம் கேட்டு பாருங்க. எல்லாத்துலயும் மதம், எதுவா இருந்தாலும் சனாதனம். அதான் நேற்று ஒரு பேட்டியில சொன்னேன், சரிங்க, அதாவது இந்த தேசிய கல்விக் கொள்கைனா ஏத்துக்க மாட்டாங்க, அப்ப தேசிய மது விலக்கு கொள்கையை மட்டும் ஏத்துப்பாங்களா அப்படின்னு தமிழிசை அவர்கள் கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு திரும்ப அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல அது வேற இது வேற, அது சனாதனத்தை திணிக்க பார்க்கிறது. எங்க திணிக்க பார்க்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க. இப்ப நான் ஒண்ணு சொல்லிட்டா விஜய், இது பாருங்க, இந்த சரக்கு அப்படின்றதெல்லாம் வந்து ஆரியர்கள் உங்கள் மீது திணித்தது, சனாதனத்தை ஆரியர்கள் திணித்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த கடவுள் இதெல்லாம் திணிச்சாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரிதான் ஆரியர்கள் தான் சோமபானம் சுராபானம் அப்படின்னு அவங்க மேல திணிச்சுட்டாங்க, அதனால ஆரியர்கள் கொண்டு வந்த சரக்கு வானாங்க சொல்லுவாரா? யாராவது போய் கேளுங்க அவர்கிட்ட, சார் ஆரியர்கள் தான் சார் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, நமக்கு வந்து அது தெரியவே தெரியாது சார், இங்க வந்து தென்னங்கல்லு பனங்கல்லு மட்டும் தாங்க, ஆரியர்கள் சோமபானம் சுராபானத்தை கொண்டு வந்து திணிச்சு நம்மை அடிமையாக்கி விட்டார்கள், அந்த ஆரிய சதியை முறியடிப்போம், சரக்குகளை தூக்கி வீசுவோம், அந்த ஆரிய சரக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த கடைகளை இழுத்து மூடுவோம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க சார். யாரா தயவு செஞ்சு ஒரு பிரஸ் மீட்ல கேட்டு பாருங்க, என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். கரெக்டான விஜய் நான் கேட்கறது?
TheDailyPunch Arun எப்பவுமே சரியா தான் ஜி கேட்பீங்க ஜி. இப்ப அதே மாதிரி இப்ப ஒரு ஹோட்டல்ல உணவு வாங்கி நம்ம சாப்பிடுறோம், அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்கல, அது ஏதோ ஒரு பாதிப்பை உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்குது அப்படின்னா அந்த ஹோட்டல் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அது போல மதுக்கடையிலால மதுவை வாங்கி புடிச்சு அந்த உடம்பு கெட்டு போகுது அப்படின்னா மதுக்கடைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும் இல்லைங்களா? அரசாங்கம் அதுக்கு பதில் சொல்லணும் இல்லைங்களா ஜி?
இது நல்ல கேள்வி. அதாவது ஹோட்டல்ல உணவுப் பொருட்கள் அப்படின்னா அது வந்து மனிதனுக்கு இன்றியமையாத ஒரு விஷயம். சோறு தின்னே ஆனோம், அப்பதான் வந்து நம்ம இயங்க முடியும். அதனால நார்மலா உணவு அப்படின்றது உடலுக்கு தேவையானது, அவசியமானது.
தீங்கற்றது இப்படிதான் நினைச்சுன்னு இருக்கிறோம். அப்படி இருக்கிற தீங்கற்றதான ஒரு பொருள் தீங்கானதாக மாறுகிறது அப்படின்னா அது தப்பு. ஆனா இந்த சரக்கு இருக்கு பாருங்க, இது வந்து தீங்கற்றதுன்னு யாருமே சொல்ல. குடி வீட்டுக்கு நாட்டுக்கு எல்லாத்துக்கும் கேடு, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் அப்படின்னு போர்டே போட்டாங்க. டேய் இதை குச்சி ஆனா நீ நாசமா போடுவ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தெரிஞ்சேதான் நம்ம போய் உளறோம். கேட்டா இதுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா, கவுன்சிலிங் கொடுக்கணுமா, அதுக்கப்புறம் புதுசா யார் குடிக்க வராங்க அப்படின்னு பார்த்து சொல்லணுமா? ஏன்னா அந்த கூண்டுக்கு பின்னாடி கவுண்டர்ல உட்காந்து நிறு இதான் வேலையா? இவன் புதுசா வரானா இல்ல ரெகுலரா வரானா அப்படின்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கினா, ஏப்பா நீ புதுசா வரியாப்பா, நீ வந்து கவுன்சிலிங் போப்பா அப்படின்னா எத்தனை கவுன்சிலிங் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறாங்க, எந்த இடத்துல இருக்குது இது? எப்படி நான் கொக்கு தலையில வெண்ணெய் வைக்கிற மாதிரி இந்த கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு பதிலாக பேசாம நீங்க அந்த கவுண்டரை இழுத்து மூடிடுங்களேன், கவுன்சிலிங்கே தேவையில்லையே. என்ன விதமான லாஜிக் இது அப்படின்னு எனக்கு புரியல. அதாவது இது உடலுக்கு தீங்கானது அப்படின்னு தெரிஞ்சும் அரசாங்கமே அதை விற்பாங்களாம். ஆனா வந்து ஐயோ எங்களுக்கு வந்து இதை நடத்தணும்னு ஆசையே இல்லை, மூடணும்னு தான் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். என்னங்க இது? இதையும் வந்து மதுவிலக்கு மாநாடுல அவங்க ஏத்துக்குன்னு கரெக்டு, அவர் இப்படி சொன்னார், பதை பதைத்து சொன்னார் அப்படின்லாம் வேற சொல்வாரு. நாம வாங்கு வாங்குன்னு தலையாட்டிங்கன்னா ஆமா மதுவை ஒழிச்சிட்டீங்க, ஒழிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயின்னே இருக்கணும். சரி, இவ்வளவு எல்லாம் பேசுறீங்களே, சேரிட்டி should begin at ஹோம்னு சொல்லுவாங்க. முதல்ல நம்ம கட்சி தொண்டர்கள் யாரும் இனிமேல் மது கடைகள் பக்கமே போகக்கூடாது, மது அருந்தக்கூடாது. திருமா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், அவர் சுத்த சைவம்னு சொல்லியிருந்தாருங்க. நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி அன்னைக்கு சொன்னாரு, ஒரு சொட்டு கூட என் நாவில் பட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட். அப்போ எல்லாரும் என்னை மாதிரியே இருக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி அந்த பழக்கம் இருந்திருந்தால் கூட இனிமே யாரும் என்னுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொன்னா சிறுத்தைகள் யாரும் அந்த கடை பக்கம் போகக்கூடாது, ஒரு சொட்டு கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை அவர் சொன்னா கேட்க மாட்டாங்களா? ஏன் அந்த மாநாட்டுல இருக்க மாதிரி ஏன் அந்த சேரெல்லாம் எடுக்காதீங்க, அந்த பக்கம் போகாதீங்க போகாதீங்க, அட்லீஸ்ட் அப்படியாவது சொல்லியிருக்கலாம்ல, யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு. அந்த மாதிரி யாரும் சொல்றதா காணாம. அப்புறம் எப்படிங்க இது எல்லாரும் செய்ய சொல்லு நான் சொல்றேன் அப்படின்னா இது என்னைக்குமே நடக்காத விஷயம். முதல்ல நாம திருந்தணும், அதுக்கப்புறமா அடுத்தவங்களை திருந்த சொல்லணும். நாமளே வந்து அப்கோர்ஸ் திருமாவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நல்ல பழக்கங்களை வச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம தொண்டர்களும் இருக்கணும்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நாளையில யாரும் குடிக்காதீங்க சகோதரர்களே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்கும். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அதனால இந்த மது விலக்கு அப்படின்றதெல்லாம் ஒரு காமெடி ஷோவா பண்ணிட்டு போயிட்டாங்க. அவருடைய ரெலவன்ஸ், இம்பார்ட்டன்ஸ் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைச்சாரு, அதை பண்ணி காமிச்சார், அவ்வளவுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.